வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் உங்கள் வீட்டிலே இருந்து நீங்கள் வந்து ஒரு சிறு தொழில் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு இலவச பயிற்சியை கொடுக்குறாங்க. அது என்ன பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி தான் கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய சிறு தொழில் சம்மந்தமான இலவச பயிற்சிகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இலவச பயிற்சி வகுப்பு நாட்கள் பத்து, அதாவது பத்து நாட்கள் உங்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்குறாங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி இதோட பேர். நேர்காணல் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது முப்பது மணி வரை சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இதில் என்னென்ன கோர்சஸ்லாம் கவர் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வத்தி குச்சி, அதாவது வத்தி, துணி soap, phenyl, soap oil, Comfort, ஓம water, washing powder, toilet cleaner, washing liquid, cleaning liquid, caustic soda soap, glycerin soap, hand sanitizer, மூலிகை குளியல் சோப், மெழுகுவர்த்தி, கிளீனிங் பவுடர், கம்ப்யூட்டர் சாம்பிராணி பவுடர், ஹேண்ட் வாஷ் லிக்யூட், தரை துடைப்பம் லிக்யூட், சொட்டு நீலம். ஸோ இந்த மாதிரி ஒ- ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிற பொருட்களில் வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, அது மூலமாக உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு சிறு தொழில் பண்ணுறதுக்கு இந்த பயிற்சியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயது வந்து பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரை. வகுப்பு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு முழு நேரமாக தான் இருக்கும். பத்து நாளும் ஒன்பது முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பயிற்சி காலங்களில் பயிற்சியாளருக்கு தேவையான உபகரணங்கள், காலை மாலை தேநீர், மதிய உணவு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு, கண்டிப்பாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பயிற்சி முடித்தவுடன் மத்திய அரசோட சான்றிதழும் உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகம் நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நான்கு, நூறு நாள் வேலைவாய்ப்பு அட்டை நகல் இருந்திருந்தால் வச்சுக்கோங்க. ஸோ ஞாயிறு மற்றும் அரசு விடுமுறை நாட்கள் தவிர்த்து மற்ற நாட்களில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் தான். இந்தியன் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் சார்பில் கடலூரில் தான் இந்த கோர்ஸ் நடத்துகிறாங்க. ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கடலூரில் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் அறுபத்தி எட்டு சங்கர நாயுடு தெரு, திருப்பாத்தி புலியூர், கடலூர்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். எதுவும் டவுட்னா நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு அந்த முன்பதிவு செஞ்சு இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஊரில் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களோட கடலூர் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.